கனடாவின் சில பகுதிகளில் மிகவும் வெப்பமான, வறண்ட மற்றும் காற்று வீசும் நாட்களில் மின்சாரத்தை நிறுத்துவது குறித்து மின்சார நிறுவனங்கள் யோசித்து வருகின்றன. காட்டுத்தீயை தடுக்கும் நோக்கில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு மின்தடை என அழைக்கப்படும் இந்த யோசனை தீயை மூட்டுவதை தடுக்க மின்சாரத்தை நிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கொள்கை ஏற்கனவே அமெரிக்காவில் நடைமுறையில் உள்ளது. இப்போது பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள போர்டிஸ் பிசி நிறுவனம் இதை கனடாவில் அறிமுகப்படுத்தியுள்ளது. காட்டுத்தீ மற்றும் கடுமையான வெப்பம் மிகவும் பொதுவானதாகி வருவதால் பிற கனேடிய நிறுவனங்களும் இதனை பரிசீலித்து வருகின்றன. இந்த நிலையில் இந்த மின்வெட்டு முன்மொழிவு குறித்து ஆபத்தான வெப்ப அலைகளின் போது குளிர்ச்சியாக இருக்க மின்சாரத்தை நம்பி இருப்பவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். 2021ஆம் ஆண்டு கொடிய வெப்ப அலையின் போது பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை குளிர்விக்க முடியாததால் இறந்தனர். மின்சாரம் இல்லாமல் மின் விசிறிகள், ஏர் கண்டிஷனர்கள் மற்றும் கிராமப்புற வீடுகளில் உள்ள தண்ணீர் குழாய்கள் கூட வேலை செய்யாது. கடுமையான வெப்பத்தின் போது மின்சாரத்தை துண்டிப்பது உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்தும் என மக்கள் அஞ்சுகின்றனர். எனினும் மின்சார நிறுத்தங்கள் இறுதி முயற்சியாக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்றும் வாடிக்கையாளர்கள் மாற்று திட்டங்களை வைத்திருப்பதன் மூலம் மின் தடைகளை தயாராக எனினும் மின்சார நிறுத்தங்கள் இறுதி முயற்சியாக மட்டுமே பயன்படுத்தப்படும் எனவும் வாடிக்கையாளர்கள் மாற்று திட்டங்களை வைத்திருப்பதன் மூலம் மின் தடைகளுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் மின்சார நிறுவனங்கள் கூறுகின்றன. இவ்வாறான சூழ்நிலையின் போது வீடுகள் குறைந்தது 72 மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் வாழ தயாராக இருக்க வேண்டும் என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.